நண்பர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் AstroSage TV தரப்பிலிருந்து வணக்கம். நான் AstroSage ஜோதிடர் ஆண்டாள் ஒரு புதிய காட்சியளிப்புடன் உங்களை சந்திக்கிறேன். மூன்று உலகில் ஞானத்திற்கு பிரசித்தி பெற்றவரும் தங்கம் போல் ஜொலிக்கும் மேனி உள்ளவரும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் குருவாக விளங்கும் பிரகஸ்பதியை நாங்கள் வணங்குகிறோம். இந்த முறை உங்களுக்கு 2017 நடக்க இருக்கும் குருவின் கிரக கோச்சாரம் பற்றியும் மேஷம் முதல் மீனம் வரை இந்த கோச்சாரம் எந்த விதமான பிரபாவத்தை கொண்டு வரும் என்பதை பற்றியும் சொல்ல விரும்புகிறோம். இந்த வருடம் 2017 செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். இவர் துலா ராசியில் அக்டோபர் 11, 2018 வரை இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் முக்கிய சமாச்சாரங்களான படிப்பு, பணம், ஆரோக்கியம், வேலை, கல்யாணம், உறவு, நட்பு, குடும்பம், கேளிக்கை மற்றும் ஆன்மீக விஷயங்களை அலசி ஆராய்ச்சி செய்திருக்கிறோம். மேலும் உங்களுக்கு வருகிற பிரச்சனைகள் மற்றும் அதனை சமாளிக்கும் பரிகார முறைகளை பற்றியும் தெரிவித்திருக்கிறோம். தேவகுரு என்று அழைக்கப்படும் பிரகஸ்பதி நம் சூரிய மண்டலத்தில் ஒரு முக்கிய கிரகம். இவர் இயற்கையாக ஒரு சுப கிரகம். தனுசு மற்றும் மீனராசிக்கு அதிபதி. இவர் கடகத்தில் உச்சம் பெற்று மகரத்தில் நீச்சம் பெறுகிறார். குரு ஒரு ராசியில் ஒரு வருடம் சஞ்சரிப்பார். ராசி சக்கரத்தை சுற்றுவதற்கு இவர் 12 வருடம் எடுப்பார். இவரை அங்கீரஸ், அனந்தா, ஜீவா, வாசஸ்பதி, குணகரா, ஜெயந்தா என்றும் அழைப்பார். இவர் ஞானி, அறிஞர், வங்கியாளர், ஆசிரியர் வர்க்கத்தை குறிக்கிறார். இவர் காரகத்துவம் ஆன்மீகம், தத்துவம், பொக்கிஷம், நீதி, நேர்மை, படைப்பாற்றல், தெய்வ நம்பிக்கை, அதிர்ஷ்டம், நேர்மை, சிந்தனை, வளம், நியாயம், நற்குணம், யோக்கியதை, உயர்கல்வி நிலையங்கள், பல்கலைக்கழகங்கள் போன்றவை. செவ்வாய் கிரகத்தினால் ஆளப்படும் மேஷ ராசிக்காரர்களே, ஆறாம் வீட்டு கன்னியிலிருந்து ஏழாம் வீட்டுக்கு பிரகஸ்பதி கோச்சரம் செய்கிறார். வாழ்க்கை துணையுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். சுபகாரியங்கள் நடக்கும். சிலருக்கு வெளிநாடு யோகம் கூட இருக்கிறது. வியாபாரிகளுக்கு மிகவும் உகந்த சமயம் இது. பங்குத்தார்களுடன் சேர்ந்து லாபம் அடைவீர்கள். செய்யும் தொழிலில் முன்னேற்றம் கட்டாயம். வெள்ளத்திலான இனிப்பு தானம் செய்யவும். பெண் ஆசிரியர்களுடன் மரியாதையாகவும் அன்பாகவும் இருக்கும். சுக்கிர கிரகத்தினால் ஆடப்படும் ரிஷபராசிக்காரர்களே, குரு ஆறாவது வீட்டில் ஆரோக்கியத்திற்கு கெடுதல் செய்யலாம். வயிறு சம்பந்தப்பட்ட கணையம் மற்றும் கல்லீரல் உறுப்புகளை சற்று ஜாகிரதையாக கவனியுங்கள். கடன் விவகாரங்களிலிருந்து தூர இருங்கள். எதிரிகள் விஷயத்தில் ரொம்பவே நிதானமாக செயல்பட வேண்டிய நேரம் இது. உங்கள் நல்ல பெயருக்கு களங்கம் வரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்யும் வேலையை சற்று அதிகம் கவனம் கொடுத்து செய்யவும். சீரான உணவு உட்கொள்ளுங்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள். ஏழை வீட்டு பெண் குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள். புதன் கிரகத்தால் ஆளப்படும் மிதுன ராசிக்காரர்களே, குரு ஐந்தாவது வீட்டில் குழந்தைகளுக்கு நன்மை செய்யும். உங்கள் வாழ்க்கையில் சுப சமாச்சாரம் நடக்கலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த காலம் மங்களமான காலம். காதல் ஜோடிகளுக்கு நல்ல நேரம். மாணவர்கள் நன்றாக படித்து முன்னேறுவார்கள். கணவன் மனைவி உறவு மிக உன்னதமாக இருக்கும். பெயரும் புகழும் பெற்று சந்தோஷமாய் வாழ்வீர்கள். மரங்கள் நடவும். குடும்பத்தில் இருக்கும் குழந்தைகளுடன் அன்புடன் ஆதரவுடன் இருங்கள்.
சந்திரனால் ஆளப்படும் கடகராசிக்காரர்களே, தேவகுரு நாலாவது வீட்டிற்கு வரும்போது பரிவாரக ஒற்றுமை மேலோங்கும். எல்லாருடன் அன்பாக பழகுவீர்கள். உங்கள் மனதில் அமைதி மற்றும் சமநிலை ஓங்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அலைப்பாயும். உத்தியோகம் இருப்பவர்கள் செய்பவர்கள் செய்யும் தொழில் படுவேகமாக முன்னேறுவார்கள். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கட்டாயம். தாய் நலனுக்கு மிகவும் உகந்த காலம் இது. சிலருக்கு தாய் வழி சொத்து கூட வரலாம். வெள்ளிச்சம்பில் ஜலம் அருந்துங்கள். வெள்ளி அணிகலன்கள், ஆபரணங்கள் அதிகமாக பிரயோகம் செய்யுங்கள். சூரியனாலும் சிம்ம ராசிக்காரர்களே, பிரகஸ்பதி மூணாம் வீட்டில் வருவது உங்கள் கலை உணர்வுகளை அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் நல்ல முடிவு எடுப்பீர்கள். இந்த குரு சஞ்சாரம் தந்தை நலனுக்கு, சகோதர நலனுக்கு ரொம்பவே நல்லது. சிலருக்கு வெளிநாடு போகும் யோகம் கூட இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் உல்லாசமாக பிரயாணம் செய்வீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு பிரமாதமான காலம். கூடிய சீக்கிரம் சுபமான விஷயங்கள் நடக்கும். உதய சூரியனுக்கு சிகப்பு நிறமுள்ள புஷ்பங்கள் கலந்த ஜலம் அர்ப்பணியுங்கள். புதனுடைய ஆட்சியில் இருக்கும் கன்னிராசிக்காரர்களே, குரு இரண்டாம் வீட்டிற்கு வருவது உங்கள் குடும்பத்திற்கும் நிதி நிலைமைக்கும் நல்லது செய்யும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவும் அன்பும் கொடுப்பார்கள். உங்கள் பேச்சிலும் நடத்தையிலும் நல்லெண்ணம் பொங்கும். கூட்டு குடும்ப வியாபாரம் செய்கிறவர்களுக்கு இது மிகவும் நல்ல நேரம். உத்தியோகத்தில் இருக்கிறவர்கள் பண விவகாரத்தில் பெரும் லாபம் பெறுவார்கள். ஆழ்ந்த தானத்தில் போவதற்கு இது ஒரு நல்ல சமயம். சேமிப்பு வளரும். வியாபாரிகள் முதலீடு செய்வதற்கு வேண்டிய பணம் கிடைக்கும். மகாவிஷ்ணுவின் பூஜை ஆராதனை நன்மை தரும். சுக்கிர ஆட்சியில் இருக்கும் துளாராசிக்காரர்களே, ஜென்மத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு சுபமான சமாச்சாரம் கொண்டு வரும். உங்கள் தனித்தன்மை பளிச்சிடும். எடுத்த காரியத்தில் சோம்பப்படாமல் சீக்கிரமாய் முடிப்பீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய ஆர்வம் காண்பீர்கள். பிரச்சனைகள் எளிதாக முடித்து கொடுப்பீர்கள். எதிரிகள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் நோக்கத்துடன் இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. தாம்பத்திய வாழ்க்கை சுகமாக இருக்கும். வாழ்க்கையை பூரணமாக அனுபவிப்பீர்கள். மாட்டுக்கு தீனி கொடுங்கள். கோசாலைகளில் உங்களால் முடிந்த உதவி செய்யவும். அங்காரகன் ஆளும் விருச்சிக ராசிக்காரர்களே, குருவின் 12ஆம் இட கோச்சாரம் உங்களுக்கு வாழ்க்கையில் தடைகள் உண்டாக்கி பிரச்சனைகளை விருத்தி செய்யும். பணம் தண்ணீராய் செலவழியும். உங்களுக்கும் உங்கள் வாரிசுக்கு நடுவில் வேற்றுமை அதிகரிக்கலாம் அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு உடல் நலம் குறையலாம். உங்கள் ஆரோக்கியம் கெட வாய்ப்பிருக்கிறது. மாணவர்கள் தங்கள் படிப்பில் கவனக்குறைவு காண்பார்கள். உங்கள் மன நிம்மதிக்கு பங்கம் விளைவிக்கிறவர்களிடமிருந்து தூர செல்லுங்கள். ஏழைகளுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் உணவும் இனிப்பும் கொடுக்கவும். பிரகஸ்பதி ஆளும் தனுசு ராசிக்காரர்களே, ராசிநாதன் குரு 11இல் வரும்போது பலமாக சஞ்சரிப்பார். எல்லாவித நன்மைகளும் நடக்கும். பணமழை பொழியும். உடல் ஆரோக்கியமாகவும் மனம் உல்லாசமாகவும் இருக்கும். உங்கள் வாரிசுகளிடம் அன்பாக இருப்பீர்கள். அவர்களும் உங்களுடன் நெருக்கமாக பழகுவார்கள். உல்லாசமாக இன்பக் கேளிக்கைகளிலும் பொழுதுபோக்கிலும் உங்கள் மனம் லயிக்கும். தாம்பத்திய வாழ்க்கை பாசமும் நெருக்கமும் கலந்து ரம்யமாக இருக்கும். பெரியோர்களிடம் நல்ல பெயர் வாங்குவீர்கள்.
அன்றாடம் பூஜை தான தர்மம் செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். சனீஸ்வரன் ஆளும் மகர ராசிக்காரர்களே, குருவின் 10ஆம் வீட்டு சஞ்சாரம் உங்கள் வேலையில் பல மாற்றங்கள் கொண்டு வரலாம். சிலருக்கு வேலை மாற்றம் கூட இருக்கலாம். வேறு சிலர் வேலையில் தடங்கல்கள் எதிர்கொள்ளலாம். பண பிரச்சனை பெரிதளவு இல்லாவிட்டாலும் பண நிறைவு இருக்காது. எந்த சின்ன பிரச்சனை வந்தாலும் உங்கள் சுய புத்தி பிரயோகம் செய்து வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். நிறைய உழைப்பீர்கள். அதற்கு பலன் உடனே கிடைக்காவிட்டாலும் கட்டாயம் கிடைக்கும். பைரவருக்கு தினசரி பூஜை ஆராதனை செய்யுங்கள். சனி ஆட்சியில் இருக்கும் கும்பராசிக்காரர்களே, குரு 9இல் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு எல்லா விதத்திலும் பிரமாதமாக இருக்கும். உங்கள் சம்பாத்தியத்தில் விருத்தி நிச்சயம். பாக்கியம் உங்கள் பக்கம் கட்டாயம் இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் எல்லா முடிவுகளும் உங்களுக்கு சரியாக அமையும். வியாபாரிகளுக்கு பன்மடங்கு லாபம் தரும் காலம் இது. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வர வாய்ப்பிருக்கிறது. தந்தை மூலம் நல்ல விஷயம் நடக்கும். சகோதரர்களுடன் நெருங்கிய உறவு இருக்கும். குடும்பத்தில் உங்களால் சந்தோஷம் மற்றும் நெருக்கம் இருக்கும். சனிக்கிழமை தோறும் ஏழை எளியோர்களுக்கு உணவு, பழம் மற்றும் அவர்களுக்கு வேண்டிய சாமான்கள் தானம் செய்யவும். குரு ஆட்சி செய்யும் மீன ராசிக்காரர்களே, ராசிநாதன் பிரகஸ்பதி 8ஆம் வீட்டில் கோச்சாரம் செய்வதால் பலவித குழப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். செய்யும் வேலையில் பிரச்சனைகள் முதலில் சிறிதாகும், போக போக பெரிதளவில் உங்களை பாதிக்கும். ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நேரம் இது. உடல் உபாதைகள் வரும். மனதில் சந்தோஷம் குறைந்திருக்கும். வீண் தொல்லைகளை சந்திக்க நேரிடும். மனம் ஆன்மீக சிந்தனையில் அர்த்தம் தேடும். குடும்ப விஷயங்களில் உங்கள் கவனம் அதிகம் செல்லும். சாத்வீக வாழ்க்கை அவசியம். யோகம், தியானம் மற்றும் இறை வழிபாடு பெரும் நன்மை தரும். விவரமான விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்கு AstroSage வெப்தளத்தில் செல்லுங்கள். எங்கள் குண்டலி ஆப் டவுன்லோட் செய்து உங்கள் ஜாதக சம்பந்தமான விஷயங்களை அறியுங்கள், ஆராயுங்கள். குண்டலி ஆப் மூலம் நீங்கள் 50 பக்க ஜாதகம் இலவசமாக பெறலாம். இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அல்லது ஷேர் செய்யுங்கள். எங்கள் AstroSage டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.